இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் நண்பர் எம் எல் ரவி அவர்களுக்கும், அதே போல காந்திய மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் திரு சிவஞான சம்பந்தம் அவர்களுக்கும், மதுவிலக்கு போராளி மரியாதைக்குரிய நண்பர் சுந்தர் அவர்களுக்கும், அதே போல ஜனநாயக மகளிர் அணியினுடைய தலைவி திருமதி அம்மு அவர்களுக்கும், ஆர் அம்மு ஆறுமுகம் அவர்களுக்கும், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய செயலாளர்கள் வழக்கறிஞர் பிரபாகரன், வழக்கறிஞர் சோபன் பாபு, தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய மகளிர் அணி தலைவி திருமதி காஞ்சனா அவர்கள், இப்படி கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் முதலில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஒரு போராட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கு அந்த போராட்டத்தினுடைய அடுத்த கட்டத்தை நாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே பேசிய திருமதி நீலாவதி அவர்கள் தெளிவாக இந்த போராட்டத்தினுடைய வரலாறுகளை எல்லாம் எடுத்து சொன்னார்கள். அறுபது எழுபது ஆண்டுகளாக ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்களை அவர்களுக்கு பட்டாவும் கொடுத்து ஒப்படைப்பு அசைன்மெண்ட்டும் கொடுத்த பிறகு திடீரென அவர்களை அந்த இடத்துல இருந்து நீங்கள் வெளியேற்ற வேண்டும். அது நீர் புறம்போக்கோ அல்லது அரசு புறம்போக்கோ எதுவோ எதுவாக இருந்தாலும் அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்வது என்பது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு இந்த உலகத்திலே, குறிப்பாக இந்த தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, சென்னையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் நீர்ப்பரப்பாக இருந்ததுதான். தியாகராஜ நகர் அப்படிதான், கோடம்பாக்கம் அப்படி இருந்த ஒன்றுதான், நுங்கம்பாக்கம் அப்படிதான். இதெல்லாம் நுங்கம்பாக்கம் ஏரி, மாம்பழம் ஏரி, கோடம்பாக்கம் ஏரியாக இருந்தவைகள் தான் இன்றைக்கு தி தியாகராஜ நகராக கோடம்பாக்கமாகவும் அதே போல இன்றைக்கு நுங்கம்பாக்கமாகவும் மாறி இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இது சென்னையில் மட்டுமில்ல, மதுரையில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் கூட அங்கே ஒரு ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கிறது. இப்படி உலகத்துல நீர் பரப்பாய் இருந்த ஒரு காலத்தில் இருந்ததெல்லாம் மாற்றம் செய்யப்பட்ட காரணத்தினால அந்த இடங்களில மக்கள் குடியேறி அது வாழ்விடங்களாக மாற்றிய பிறகு நீங்கள் ஏதோ ஒரு பழைய காலத்து வரைபடத்தை வைத்துக்கொண்டு இல்லை இல்லை இந்த வரைபடத்தில் வந்து இதெல்லாம் வந்து நீர் பகுதியாக காட்டுகிறது, எனவே நாங்கள் இந்த நீர் பகுதியில் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி அதற்கு நீதிமன்றம் சென்றாலும் கூட நீதிமன்றங்கள் இதில் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இல்லை இல்லை இதெல்லாம் நீர் பரப்பு தான் என்று நீதிபதிகள் தங்களுடைய வரம்பை மீறி செயல்படுகிறார்கள்.
நீதி அதே நீதிபதிகள் இங்கே சென்னை உயர்நீதிமன்றம் மதுரையிலே அங்கே ஏரியிலே கட்டப்பட்டிருக்கிறது என்றால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது உச்ச நீதிமன்றத்திலே கடந்த வாரம் ஒரு வழக்கு வந்தது. ஒரு நீர் பகுதி, புறம்போக்கு பகுதியிலே, நீர்பிடிப்பு பகுதியிலே ஒரு அரசு கட்டிடம் தமிழ்நாட்டிலே கட்டப்பட்டு வருகிறது. அதை எதிர்த்து ஒரு பொதுநல ஊழியர் ஒரு வழக்கு தொடக்கிறார். அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு சென்ற போது உச்சநீதிமன்றம் அதில் கட்டுவதில் நாங்கள் தலையிட முடியாது என்று சொல்லிவிட்டது. உச்ச நீதிமன்றத்தில் உள்ள உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் இன்றைக்கு இந்த சாதாரண மக்களுடைய வலியை தெரியாமல் அவர்கள் ஏதோ அவர்கள் கட்டை கடவுள் போல, இறைவன் போல, அவர்கள் சொல்வதுதான் வேத வாக்கு போல அவர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது ரொம்ப மோசமானது, ஜனநாயகத்திற்கே மிகவும் மோசமான ஒரு செயல். இது ஜனநாயகத்துக்கே மிகவும் மோசமான செயல். ஒரு நீதிமன்றம் அது எப்படி இந்த மக்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லலாம்? உங்களுக்கு எங்கே இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? இன்றைக்கு கள்ளிக்குப்பத்தில் முத்தமலையில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற்றப்பட்டதற்கு அடிப்படை காரணம் ஒரு பக்கம் இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் ஒரு பக்கம், இன்னொரு புறம் இந்த நீதிமன்றங்களும் காரணம். நீதிமன்றங்கள் நீ உனக்கு உங்களிடம் வரக்கூடிய வழக்கினை பார்த்து இருக்கக்கூடிய சட்டத்தை வைத்துக் கொண்டு அதற்கு தீர்ப்பு வழங்க வேண்டுமே தவிர இருக்கக்கூடிய சட்டங்களை, அரசு ஆணைகளை எல்லாம் இதெல்லாம் கிடையாது, ரத்து செய்கிறோம், இவையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டு இவர்களெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்று சொல்வதற்கு எந்த நீதிமன்றத்திற்கும் அதிகாரம் கிடையாது. அரசியல் சாசன சட்டப்படி ஒரு நீதிமன்றம் சட்டத்துக்கு அரசு ஆணைகளுக்கு உட்பட்டு தான் நீதி வழங்க வேண்டுமே தவிர இதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அரசு ஆணைகளை எல்லாம் நாங்கள் ரத்து செய்கிறோம், இவர்களை வெளியேற்றுங்கள் என்று சொல்லுவதற்கான உரிமை நீதிமன்றத்துக்கு கிடையாது. அது நீதிபதிகள் அரசியல் சாசன சட்டத்தை மீறி செயல்படக்கூடிய நிலைதான் இருக்கிறது. அப்படி செயல்படும் போது இந்த அரசு என்ன செய்ய வேண்டும்? இந்த தமிழ்நாடு அரசு என்ன செய்ய வேண்டும்? தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இல்ல இல்ல நீதிமன்றத்தில் தலையிட முடியாது, அரசு ஆணைகள் இருக்கிறது, இந்த பகுதியில ஒப்படைப்பு செய்யலாம் என்று அரசு ஆணைகள் இருக்கிறது, நாங்கள் செய்ய மாட்டோம், இதை எடுத்துக்கொண்டு நாங்கள் உச்சநீதிமன்றம் செல்வோம், இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று துணிந்து சொல்ல வேண்டும். அப்படி துணிந்து சொல்ல வேண்டும் என்றால் இங்கே தமிழ்நாட்டில இங்க மக்களுடைய ஆட்சி நடக்கணும். இங்கே விடியல் ஆட்சி என்று சொல்லிவிட்டு ஒரு விடிய ஆட்சி நடந்தால் இதுதான் நடக்கும். சாதாரண ஏழை எளிய மக்கள், இன்னல்களுக்கும் இடர்பாடுகளுக்கும் சொந்தக்காரருக்கான ஏழை எளிய மக்கள்லாம் தொடர்ந்து துன்பத்துக்கு ஒரு சாதாரண ஒரு ஆட்சி நடைபெற்றால், மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளாத ஒரு ஆட்சி நடைபெற்றால் இதுதான் நடக்கும். நீதிமன்றம் சொன்னாலும் கூட இந்த மக்கள் இங்கே எண்பது ஆண்டுகளாக இருக்கிறார்கள், இவர்களை நாங்கள் வெளியேற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை என்றைக்கு இங்கே ஆட்சியாளர்களுக்கு ஏற்படுகிறதோ அப்பொழுதுதான் ஆட்சி மக்கள் ஆட்சியாக இருக்க முடியும். இன்றைக்கு அதனுடைய விளைவு இது ஏதோ நம்ம இந்த ஒரே ஒரு அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகருக்காக மட்டும் நடத்தவில்லை. இந்த போராட்டம் என்பது தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஏழை எளிய மக்கள் எண்பது தொண்ணூறு நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு புறம்போக்கு இடத்திலேயோ அரசு சார்ந்த இடத்திலேயோ அல்லது நீர் பிடிப்பான இடங்களிலேயோ வரைபடத்திலே அரசு ஆவணங்களிலே நீர் பிடிப்பு என்று இருக்கிறது. ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தால் அவர்களை எல்லாம் எந்த விதமான தயவுதாட்சணியம் இல்லாமல் அவர்கள் எங்கே போவார்கள் என்பது கூட புரியாமல் அவர்கள் நாதியற்ற நிலையிலே வெளியேற்றப்படுகிறார்கள். இது நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு ஜனநாயக நாடா என்ற கேள்வியை இன்றைக்கு நாம் எழுப்புகிறோம். அனகாபுத்தூரில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணை மூடிக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி வெளியேற்றக்கூடிய மக்களுக்கான ஒரு கொள்கை திட்டம் ஏதாவது இருக்க அந்த அரசிடம்? இந்த வெளியேற்றினால் உறுதியாக அவர்களுக்கு நாங்கள் இந்த இடங்களை தருவோம், இந்த திட்டங்கள் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய திட்டங்களையாவது நீங்கள் வைத்திருக்கிறீர்களா? உச்ச நம் தமிழ்நாடு அரசினுடைய டாஸ்மாகில ஒரு ரெய்டு நடக்கிறது. அது ரெய்டு நடந்தால் அதை எதிர்த்து டாஸ்மாக் அந்த ரெய்டை எதிர்த்து வழக்கு போடுகிறது தமிழ்நாடு அரசு. சென்னை உயர்நீதிமன்றம் அந்த அது சரிதான் என்று சொல்லும் போது அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு செல்கிறீர்கள். நீங்கள் உங்களுடைய வசதிக்காக உங்களுக்கு எதிரான ஒரு ஆணையை உயர்நீதிமன்றம் பிறப்பித்தால் எப்படி உச்சநீதிமன்றம் போகிறீர்கள்? சாதாரண மக்களுக்கு அந்த சாதாரண மக்கள் அந்த இடத்துல இருந்து வெளியேற்றப்படும் போது நீங்கள் ஏன் அதற்கான உரிய முயற்சிகள் எடுக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இதில் இப்ப இந்த பத்தேலகர் பத்தேலகர் இருக்கிறது கிழக்கு கடற்கரை சாலையில. அங்கே கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய பெத்தேல் நகர்ல மேய்ச்சல் புறம்போக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் குடும்பங்களை வெளியேற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்கிறது. நீதிமன்றம் இந்த நாட்டில் ஆட்சி செய்கிறது அல்லது நீதிபதிகள் ஆட்சி செய்கிறார்களா?
நான் ஒரு வழக்கறிஞர் தான், வழக்கறிஞர் என்ற அடிப்படையில தான் கேட்கிறேன். இங்க நம்ம வழக்கறிஞர் சிதம்பரம் கூட இருக்காங்க. நாங்கள் வழக்கறிஞர்களாக இருந்து கேள்விகளை கேட்கிறோம். இது மக்களுடைய ஆட்சி, இது நீதிபதிகளுடைய ஆட்சி கிடையாது. எங்களுக்கான சட்டங்கள் இருக்கிறது, திட்டங்கள் இருக்கிறது, ஆணைகள் இருக்கிறது. அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி நீதிமன்றங்கள். ஆனால் நீதிமன்றம் சொல்லிவிட்டது வெளியேறுங்கள் என்று சொல்வதற்கு இங்க ஒரு ஆட்சி தேவை கிடையாது. இந்த ஆட்சி என்பது மக்களை காப்பாற்றுவதற்காக இருக்கணும். மக்களை காப்பாற்ற மாட்டோம், நாங்கள் நீதிமன்றம் சொல்வதை கேட்போம். ஆனால் நீதிமன்றம் எங்களுக்கு எதிராக செயல்பட்டால் அதை எதிர்த்து நாங்கள் நாங்கள் கண்டு பலவற்றை சொல்லுவோம் என்று சொல்லக்கூடிய போக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதற்கு முற்றிலுமாக நிறுத்தப்பட வேண்டும் என்றால் தொடர்ந்து தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சொல்கிறது, இந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அல்லது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அது நீர்பிடிப்பு பகுதியோ மேய்ச்சல் புறம்போக்கோ எதுவோ அது எதுவாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உறுதியாக அந்த இடத்திலேயே வாழ்வதற்கான ஒரு உரிமையை தரக்கூடிய சட்டத்தை நிறைவேற்றுங்கள். தமிழ்நாடு சட்டமன்றம் ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் உறுதியாக அது நீதிமன்றம் தலையிட முடியாது என்ற வாய்ப்பு இருக்கிறது. இது ஏறக்குறைய இன்றைக்கு ஹரியானாவில் செய்திருக்கிறார்கள், மிசோரத்தில் இருக்கிறது, தமிழ்நாடு அரசு செய்ய மறுக்கிறது. யாரா இருந்தாலும் வெளியே போங்கன்னு கண்ணை மூடிக்கொண்டு நீதிமன்றம் சொல்லும் போது நாங்கள் அதை உடனே செயல்படுத்துகிறோம் என்று சொல்லுவது அந்த நீதிமன்றத்தினுடைய அவமதிப்பு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு பயந்து இந்த வருவாய்த்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் நீதிமன்றத்துக்கு துணை போய் அங்கே செயல்படுவது, மக்களை இரவோடு இரவாக எந்த அவர்களுக்கு அவகாசமும் கொடுக்காமல் வெளியேற்று என்பது இது மக்களாட்சி நாடல்ல, இது மக்களை பற்றி எண்ணாத ஒரு ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு நாடு என்பதுதான் நமக்கு தெரியும். இது முற்றிலுமாக நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு முதல் படியாக இந்த கோரிக்கையை வைக்கிறோம். அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழர் பொறுத்தவரை தொடர் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நம்ம திருமதி நீலாவதி அவர்கள் சொன்னது போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடர்ந்து மனு அளிக்கிறார்கள். அந்த மனு அளித்தும் கூட அதை பரிசீலனையும் செய்யவில்லை. கிஞ்சிற்றும் அதை பற்றி எந்த விதமான சிந்தனை இல்லாமல் தொடர்ந்து செயல்பாடு, அதாவது வருவாய்த்துறை அதிகாரிகளுடைய செயல்பாடு, இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய செயல்பாடு, மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் என்பவர்கள் இனிமேல் அவர்களுடைய தேர்வு முறையை மாற்றப்பட வேண்டும் என்ற எண்ணம் தான் ஏற்படுகிறது. மிகப்பெரிய அளவிலே ஏதோ ஒரு படித்து மனப்பாடம் செய்து படித்துவிட்டு அவர்கள் வந்து யூபிஎஸ்சி தேர்வில் எழுதி அங்கே ஒரு பயிற்சி பெற்று நேரடியாக வந்த பிறகு அவர்களுக்கு சாதாரண மக்களுடைய அந்த மிகப்பெரிய அந்த இன்னல்கள் தெரியவில்லை.
எப்படி வந்து இந்த மிகப்பெரிய அளவிலே இந்த பயிற்சி அளிக்கிறீர்களோ அதே போல ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பயிற்சிகளை படிக்கக்கூடியவர்களை நீங்கள் உடனடியாக இந்திய அரசு அவர்களை சேரிகளிலும் காலனிகளிலும் வசதிகள் இல்லாத இடங்களிலும் குடிசைகளிலும் ஓராண்டு காலம் தங்க வைக்க வேண்டும். தங்க வைத்தால்தான் இந்த மக்களினுடைய அந்த சாதாரண நிலை தெரியும். ஒண்ணுமே தெரியாம நீ ஏதோ மனப்பாடம் பண்ணி பரீட்சையில பாஸ் பண்ணிட்டு அங்க வந்து மாவட்ட ஆட்சித்தலைவராக வந்த பிறகு இதை பற்றி சிந்திக்க மறுக்கிறார்கள். உங்களுக்கு என்ன அதை விட மிகப்பெரிய வேலை? எண்பது தொண்ணூறு குடும்பங்கள் அனாதையாக்கப்பட்டு நாதியற்று ரோட்டில வீசப்பட்ட பிறகு அவர்களுக்கு அன்றைக்கே மாற்றிடம் தருவதற்காக சிந்திப்பதை தவிர இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இந்த அம்பத்தூர் வருவாய் வட்டாட்சியருக்கு வேறு என்ன வேலை இருக்க முடியும்? ஆனால் இந்த மக்களை ஏதோ எதிரிகள் போல, இந்த மக்களை தங்களோட சொத்தை அபகரித்தவர்கள் போல அவர்கள் எண்ணிக்கொண்டு செயல்படுகிற போக்கு என்பது உண்மையில வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மோசமான ஒரு நடவடிக்கைக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகள் இன்றைக்கு இருக்கிறார்கள். இது மாற்றப்பட வேண்டும். இது ஒரு முதல் துவக்கம்தான். நாங்கள் தொடர்ந்து வருவாய் வட்டாட்சியரிடம் அளித்திருக்கிறோம், மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அளித்திருக்கிறோம். அதற்கு பிறகு திரு ஜெயமுருகன் தலைமையில அவர்கள் நமது திரு சோபன் பாபு அவர்கள் சென்று நமது தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S Ramachandran அவர்களை சந்தித்து வேண்டுகோள் விடுத்தோம். அவரும் கூட உறுதியாக நான் கவனத்திலே செய்கிறேன், இதை உடனடியாக செய்வதற்கான ஏற்பாடு செய்கிறேன் என்று சொன்னார். அவர் சொல்லி ஏறக்குறைய இப்போ பத்து பதினைந்து நாட்கள் ஆகிவிட்டது. நாங்கள் செய்வார் என்று நாங்கள் நம்பினோம். அவர் அது கொடுத்த விதத்தை பார்த்த பிறகு திரு ஜெயமுருகன் அவர்கள் சொன்னார், இது உடனடியாக நடக்கும் போல தெரிகிறது என்று சொன்னார். நம்பிக்கையோடு சொன்னார்கள். அப்படி நம்பிக்கையோடு இருந்ததை அவர்கள் இன்றைக்கு செய்யாத காரணத்தினால்தான் இந்த போராட்டத்தை செய்கிறோம். இந்த போராட்டம் இத்தோடு நிற்காது, இது தொடரும். இந்த அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் மக்களுக்கு, வீடுகளில் இருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு வீடு கிடைக்கக்கூடிய வரை, நிரந்தரமாக வீடு கிடைக்கக்கூடிய வரை அதே இடத்துல கொடுத்தால் மகிழ்ச்சி, இல்லை என்றால் கூட மாற்று இடமாவது அளிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் தொடர்ந்து போராடுவோம். இந்த போராட்டம் என்பது இது ஏதோ ஒரு எண்பது தொண்ணூறு குடும்பங்கள் மட்டும் நினைத்து விட வேண்டாம். இந்த தமிழ்நாடு ஆட்சியினுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய அடி நாளத்தையே பிடுங்கக்கூடிய அளவுக்கு போராட்ட முறைகளை மாற்றி அமைப்போம். அதற்கான சூழ்நிலையை நாங்கள் வகுப்போம். இது முத்தமிழ் நகர் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இத்தகைய மக்களை ஒன்றிணைத்து ஒரு வலுவான போராட்டமாக உருவாக்கி போராடுவோம். அதற்கான துவக்கம்தான் இது. அதற்கு முன்பு விடியல் ஆட்சி தருவேன் என்று சொன்னவர் தன்னுடைய அப்பா காலத்திலே கொடுத்த இந்த பட்டாவிற்கு, அசைன்மெண்ட் பட்டாவிற்கு அப்பா என்று தன்னை அழைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால், அவருடைய அப்பாவுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த மக்களுக்கு முதலில் ஒரு மாற்று இடத்தை அளிக்க வேண்டும். அதுதான் அவங்க அப்பாவுக்கு. ஏன்னா அவங்க அப்பா கொடுத்த அரசு ஆணையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இவர்களுக்கெல்லாம் அங்கே ஒப்படைப்பு பட்டா செய்யப்பட்டது. அப்படி ஒப்படைப்பு செய்யப்பட்ட அந்த இதுல ஏறக்குறைய அதற்கு முன்பே நாற்பது ஆண்டுகள் இருந்தவர்கள், அதற்கு பிறகு முப்பது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடியவர்களை நிராகதியாக்கி அவர்களை வெளியேற்றுவது என்பது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அப்பா என அழைக்க வேண்டும் ஆசைப்படக்கூடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின், நீங்கள் அப்பாவாக இருந்தால், தந்தையாக இருந்தால் உண்மையிலேயே உங்களுடைய மக்களுக்காக ஒரு சிறிய நேரத்தை ஒதுக்கி சிந்தித்து பாருங்கள். இவர்களை செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்கள். உங்க அப்பா செய்ததை நீங்கள் அப்பாவாக இருந்து இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என கேட்கிறோம். இல்லை என்றால் உங்களுக்கு அப்பா என்பது தன்மை என்ன, தந்தை என்பது தன்மை என்ன என்பதை நாங்கள் எங்கள் போராட்டத்தின் மூலமாக காட்டுவோம் காட்டுவோம். நன்றி, வணக்கம்.